ஆமா, நீ இந்த ஊருக்கு வந்துட்டியே, நீ இந்த ஊருக்கு வந்துட்டேன்னு கௌரி கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னியா?
சொல்லலக்கா, இனிமேதான் கௌரி கிட்ட சொல்லணும்.
ம்,
ஆனா நாளைக்கு சொல்லிக்கிறேங்க்கா.
நீங்க வந்து சேர்ந்தியா இல்லையான்னு அங்க கௌரி பதட்டமா இருப்பா இல்லையா? இரு, நான் ஃபோன் போட்டு தரேன், நீ பேசு. ம்.
ம்.
அண்ணா அண்ணே, சித்தப்பா கிட்ட இருந்து தான் போன் வந்திருக்கோம்.
ஆ
துர்கா வந்துட்டாலான்னு சீக்கிரம் கேளுங்கண்ணே.
ஆ இது சின்னையா நம்பர் இல்லம்மா, ஏதோ புது நம்பர் மாதிரி இருக்கு.
அண்ணே, அவரை வேற நம்பர்ல இருந்து கூட கூப்பிடலாம்ல, சீக்கிரம் எடுத்து பேசுங்க.
ம், ஹலோ.
ஆ, சின்ராஸ் அண்ணா, நான் சென்னையில இருந்து சத்யா பேசுறேன். எப்படி இருக்கீங்கண்ணா?
ஆ அம்மா, நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? சத்யா அம்மா.
ஆ, நல்லா இருக்கேண்ணா. ஆ, அண்ணா, பக்கத்துல கௌரி பாப்பா இருந்தா கொஞ்சம் போனை கொடுக்குறீங்களா?
இந்தோ இருங்கம்மா இருங்கம்மா, பேசுங்க.
அண்ணே அண்ணே, ஹலோ சத்யாமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் கௌரி பாப்பா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா.
ம்,
அம்மா, துர்கா வந்துட்டாளாமா?
துர்கா இங்க வந்து பத்திரமா சேர்ந்துட்டா. அத சொல்றதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
அம்மா, அவ அங்க வந்து சேர்ந்துட்டான்ல, அதுவே போதும்மா. அவ கிளம்பி போனாலே அங்க போய் சேர்ந்தாளா இல்லையான்னு எனக்கு ஒரே பதட்டமாவே இருந்துச்சு. சித்தப்பாக்கு கூட போன் பண்ணேன், ஆனா அவரு போன் எடுக்கல. அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு ஒரே குழப்பமாவே இருந்துச்சு. நீங்க இப்ப போன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குமா.
கௌரி பாப்பா, நீ சித்தப்பாக்கு ஃபோன் பண்ணது சரிதான். ஆனா அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நாளைக்கு அவங்க போக்குல விட்டாதானே, அப்பதானே அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து புரிஞ்சுப்பாங்க. நீ துர்காவை நினைச்சு ரொம்ப கவலைப்படுவேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஆ, உனக்கு இனிமே துர்கா கிட்ட ஏதாவது பேசணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணு. நான் துர்கா கிட்ட போனை கொடுக்கறேன்.
ம், சரிம்மா.
நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது இந்த போனை வீட்ல வச்சுட்டு தான் போவேன். அபிஷியலா எனக்கு இன்னொரு நம்பர் இருக்கு, அதை நான் யூஸ் பண்றேன். அதனால நீ எப்ப கூப்பிடுறதா இருந்தாலும் இதே நம்பருக்கு கூப்பிட்டு நீ துர்கா கூட பேசிக்கோ, சரியா?
சரிம்மா, இனிமே அப்படியே செய்யறேன்.
ம்,
அம்மா, இப்போ துர்கா கிட்ட போன் கொடுக்க முடியுமா?
ஆ, இதோ கொடுக்குறேன். ம், இந்தா.
ஹலோ துர்கா.
என்ன மன்னிச்சிரு கௌரி.
துர்கா, நான் மன்னிக்கிற அளவுக்கு நீ எந்த தப்பும் பண்ணலையே.
நான் இங்க நல்லபடியா வந்து சேர்ந்துட்டேன்னு உனக்கு ஒரு ஃபோன் போட்டு சொல்லாம உன்னை தவிக்க விட்டுட்டேனே.
துர்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ இங்க இல்லாம சித்தப்பா கூட போய் அங்க இருக்கிறது தான் சரின்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் நான் கொஞ்சம் கோவமா நடந்துக்கிட்டேன். உன் மனசை நான் காயப்படுத்தி கஷ்டப்படுத்திருந்தா ம் மன்னிச்சிரு துர்கா.
அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல கௌரி. சரி கௌரி, நீ முதல்ல சீக்கிரமா படுத்து தூங்கு. எப்ப கூப்பிடுறதா இருந்தாலும் இந்த நம்பருக்கு கூப்பிடு.
ம் சரி.
நடந்த விஷயத்தெல்லாம் கௌரி கிட்ட இப்ப சொல்லி தேவையில்லாம அவ மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம். அப்புறமா சொல்லிக்கலாம். சரி கௌரி, அப்புறம் ஏதாவது பேசணும்னா உனக்கு நானே ஃபோன் பண்றேன்.
சரி துர்கா, வைக்கிறேன்.